டிஎம்கே பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அவங்களோட கோட்டையாக தான் இருந்துட்டு வருது. பட் ஆனால் இது வரைக்கும் அவங்க எவ்வளோ தஞ்சாவூருக்கு செஞ்சுருக்காங்க, என்ன விஷயன்றது தெரியல.
வந்து இலையுதிர் காலம் நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வளங்கள்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, சுரண்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. சீக்கிரமே வசந்த காலம் வரப்போகுது. அதுதான் நம்ம அண்ணனோட ஆட்சி காலம்.
அதாவது சும்மா நாய்க்கு எலும்பு போடுற மாதிரி இப்படி போட்டு பாக்கி அவங்க ஏமாற்றி தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருமே இது வரைக்குமே.
சீமான் அண்ணன் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
சொல்லி வச்ச மாதிரி அவர் பெரிய
அண்ணன் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் என் மேலே சத்தியம் பண்ணி ஓட்டு போகிறாங்க நாம் தமிழருக்கு. அவ்வளோ பேசி வச்சிருக்கேன்.
சத்தியம் நீங்கள் வாங்குறீங்களா?
சத்தியம் வாங்குறேன், அம்மா அப்பா வாங்கியிருக்கேன் நான்.
சத்தியம் வாங்கி ஓட்டு போட வைக்கிற அளவுக்கு என்ன கட்டாயம் இருக்கு?
இவருக்கும் மெஜாரிட்டி இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காகவாது அட்லீஸ்ட்
திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் இருக்கு.
அவங்கெல்லாம் நோபால் வந்தால் ஒன்றுமே இல்லைண்ணே.
சரி, அவரும் எவ்வளோ கத்துறாரு, முடிஞ்ச வரைக்கும் நான் கத்துறேன், கத்தியே சாகணுன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. அதனால் ஒரு லைக்.
அக்கா ஒன்றும் இல்லைக்கா, இப்போ வர பத்தொம்போதாம் தேதி தேர்தல் தெரியுங்களா? ஒரு நான்கு கட்சிகள் நிற்கிறாங்க. திமுக அப்புறம் காங்கிரஸ் கூட்டணியாக நிற்கிறாங்க, பிஜேபியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணியாக நிற்கிறாங்க, அப்புறம் எடப்பாடியாரும் விஜயகாந்த் கட்சியும் கூட்டணியோட நிற்கிறாங்க, அப்புறம் சீமான் தெரியுங்களா நாம் தமிழர் கட்சி, அவங்க தனிச்சு நிற்கிறாங்க. இப்போ இந்த நாலு கட்சியில் எந்த கட்சிக்கு இந்த தொகுதியில் வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று, எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு நல்லது பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் யாரையுமே நம்புகிற மாதிரி இல்லை. ஏன்னா முன்கூட்டியே எங்களுக்கு எந்த வாய்ப்பும் செஞ்சு கொடுத்தா தான் ஓட்டே போட முடியும். இது வரைக்கும் யாருமே செய்யலை. செய்கிற செய்கிறேன்னு ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க எல்லாருமே. ஏதாவது ஒன்று ரெண்டு அதாவது சும்மா நாய்க்கு எலும்பு போடுற மாதிரி இப்படி போட்டு பாக்கி அவங்க ஏமாற்றி தான் போயிட்டு இருக்காங்க எல்லாருமே இது வரைக்குமே. சீமானு கொடுக்கலான்னு எனக்கு தோணுது.
எதனாலக்கா?
நல்லா பேசுகிறாப்புல, நல்லா ஒரு கருத்தாக சொல்கிறாப்புல, எல்லாருக்கும் நம்புகிற மாதிரி ஒரு நம்பிக்கை கொடுக்குறாங்க. அதனால் அவங்களுக்கு போடலாம் அவர் நம்பிக்கையாக.
இது வரைக்கும் சீமான் வந்தது கிடையாது. இங்கே டிஎம்கே வந்திருக்காங்க, மோஸ்ட்லி இருந்திருக்காங்க அவங்க தான். ஸோ அவங்க அவங்களே வருவாங்க அப்படிங்கிறதுக்கான சாத்தியம் வந்து இந்த முறை கொஞ்சம் தஞ்சாவூர் பொறுத்த வரைக்கும் கம்மி தான்.
யார்?
டிஎம்கே வர்றது வந்து கொஞ்சம் கம்மி தான். பட் ஆனால் சீமான் வந்தால் நல்லாயிருக்கும், நாம் தமிழர் வந்தால் நல்லாயிருக்கும்.
எதனால் அவர் வந்தால் நல்லாயிருக்கும்?
இது வரைக்கும் அவருக்கு வாய்ப்பே கொடுக்கல இல்லையா? ஏதாவது கொடுத்தா தானே.
சும்மா வாய்ப்பு கொடுத்துட முடியாதுல்ல, வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்க
கிடையாது. அவர் நிறைய தோத்தாலும் அவர் கண்டினியூஸாக முயற்சி பண்ணிட்டு தானே இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்த கட்சி தான் ஜெயிக்க போகிறாங்க அப்படின்னே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஓட் பண்ணிடுறாங்க. அவங்கள அதாவது சீமானை பிடிச்சிருந்தாலுமே அவங்க வந்து டிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ அவங்களுக்கு போயினா இவருக்கு மெஜாரிட்டி இருக்காது. ஸோ அந்த மெஜாரிட்டியை காமிக்கிறதுக்காக போயிடுவாங்க. இவருக்கும் மெஜாரிட்டி இருக்குங்கிறத காமிக்கிறதுக்காகவாது அட்லீஸ்ட் இந்த முறை அவரை பிடிச்சவங்க வந்து நாம் தமிழருக்கு போடணும்
போடணும்.
நன்றிக்கா.
Thank you.
D M K பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அவங்களோட கோட்டையாக தான் இருந்துட்டு வருது. பட் ஆனால் இது வரைக்கும் அவங்க எவ்வளோ தஞ்சாவூருக்கு செஞ்சுருக்காங்க, என்ன விஷயன்றது தெரியல. அதே சமயம் பிஜேபி, அதாவது மேலே யார் அதிகமாக கட்சி இது அமைக்க ஆட்சி அமைக்கிறாங்களோ அவங்க கூட தஞ்சாவூரில் உள்ள ஒரு எம்பி அங்கே இருந்தாங்கன்னா தஞ்சாவூருக்கு நிறைய விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கான சோர்சஸ் நிறைய இருக்குது. ஸோ அவர் வந்து பிஜேபியில் நிற்கிறவங்க கருப்பு முருகானந்தம்னு அங்கேயே நிற்கிறாங்க, பட்டுக்கோட்டை அந்த சைடில் நிற்கிறாங்க. ஸோ அவங்க வந்து தஞ்சாவூருக்கு வந்து ஃபெமிலியரான ஃபேஸ் கிடையாது, ஆனால் ஃபெமிலியரான நேம் இருக்குது அவருக்கு. அது இல்லாமல் சீமான் அவர் வந்து எப்பயுமே தனிச்சு நிற்கிறதா சொல்லியிருக்காங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜ் ஓட்டு வாங்கிடுவாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ அதே அது இல்லாமல் கூட்டணி கட்சியில் ஏடிஎம்கேல கொடுத்துருக்கப்ப ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கே கேண்டிடேட் கொடுத்துருந்தாங்கன்னா, எக்ஸாம்பிள் ஒரத்தநாட்டில் ஒரு மாசேகர் ஒரு மாவட்ட செயலர் அவர் கொடுத்துருந்தா கூட ஒரு காம்படிஷன் அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அவருக்கு வந்து காம்படிஷன் இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. ஸோ வந்து இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க, கூட்டணி தேமுதிகவில் கொடுத்துருக்காங்க. தேமுதிகலையும் அவர் சிவனேசன் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எம்பிக்கு சாரி எம்எல்ஏக்கு நின்றுருக்காங்க. எம்எல்ஏக்கு ஓரளவுக்கு கணிசமான ஓட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் ப்ளஸ் வந்து ஏடிஎம்கே கூட்டணி அணைங்கிறப்ப அவங்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்புகள் அது இருக்குது. பட் மெஜாரிட்டியாக பார்க்கணுன்னா டிஎம்கேக்கு ஒரு சோர்சஸ் நிறையாவே இருக்குது. அதே டைம் பிஜேபி கொஞ்சம் காம்படிஷன் கொடுக்க வச்ச சான்ஸ் இருக்குது.
இந்த கட்சிகளில் எந்த கட்சி வந்து இந்த பாராளுமன்றத்தில் வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க? எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமான் அண்ணன் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
என்ன எல்லாம் சொல்லி வச்ச மாதிரி அவர் பெரிய
அண்ணன் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். சீமான் அண்ணன் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
எதனால் அவரை சொல்றீங்க? மொத்த பேர் சொல்றதுக்கான காரணம்?
அவர் வந்தால் தான். அவர் ஸ்பீச்சே கோளாறு ஸ்பீச்சே போடுவார். அவர் வேற மாதிரி ஸ்பீச்சு தான். அவர்
நல்லா செஞ்சுட்டாங்க.
சொல்ற கோரிக்கையும் அந்த மாதிரி இருக்கு.
கட்டாயமாக இந்த வாட்டி அவர் தான் வருவார். வந்தாருன்னா அவர் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணுவார் கண்டிப்பாக.
ஏற்கனவே திமுக அதிமுக போன்ற பெரிய கட்சிகள் இருக்கு.
அவங்கெல்லாம் நோ பால்ண்ணே, வந்தால் ஒன்றுமே இல்லைண்ணே. நோ பால்.
ஒரு வாட்டி வாய்ப்பு கொடுத்து பார்க்கணும்.
இந்த வாட்டி அண்ணனுக்கு கொடுத்தா அண்ணன் தான். இந்த வாட்டி அண்ணனுக்கு
ஏதாவது ஒரு ரீசன் சொல்லலாம்ல, முக்கியமா இந்த ரீசன் பா
எடுத்து வைக்கிற கோரிக்கை எல்லாம் கரெக்டாக இருக்குண்ணே.
கோரிக்கையை விட இப்போ எல்லாம் நடந்துட்டு இருக்கு, எல்லாம் பார்க்குறாங்க. ஒயின் ஷாப்பை நிற்கணும்னு சொல்கிறாரு, அதுதான் ஃபஸ்ட்டு. ஒயின் ஷாப் எடுத்துட்டு கல் கொண்டு வருவேன்னு சொல்கிறாரு. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். அவர் சொல்கிறது தான் கரெக்டு. இதுதான் ரொம்ப பிடிச்சதே, அதுதான் ஒயின் ஷாப் எடுக்க சொல்கிறாரு.
சரி, கள நிலவரம் எப்படி இருக்கு? ஏன்னா பொதுவாக இந்த ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் சீமான் அவர்களை சொல்றீங்க, களத்தில் உண்மையான களத்துலன்னு பார்க்கும்போது உண்மையாலே இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கா, இல்லை யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
அண்ணனுக்கு தான் கட்டாயமாக வெற்றி வாய்ப்பு.
பசங்க ஓட்டு, கல்லூரி ஓட்டு, தான், சீமானுக்கு தான்.
எங்க ஓட்டு எல்லாமே அண்ணனுக்கு தான். பசங்க ஓட்டு எல்லாமே அண்ணனுக்கு தான்.
எப்போவுமே இந்த ரெண்டு கட்சிங்க தான் அடிக்கடி மாறி மாறி வராங்க. ஸோ எப்படி இருந்தாலும் அவங்கள்ட்ட பணம் பட்ஜெட் அதிகமாக இருக்கிறதுனால காசு கொடுத்து அந்த மாதிரி ஓட்டு போட வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவும் இருக்குது. இருந்தாலும் தனியாக யார் செயல்படுறாங்களோ அவங்கள ஒரு வாட்டி வர வைக்கலாமே அப்படின்ற மாதிரி.
தனிச்சு பார்த்தா சீமான் நிற்கிறார், அவரை சொல்றீங்க.
கண்டிப்பாக அவருக்கும் போடலாம். ஏன்னா அவரும் எத்தனையோ வாட்டி சுயேட்சையாக தான் நிற்கிறாரு, எந்த கூட்டணியுமே இல்லாமல். ஒரு வாட்டி அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். கண்டிப்பாக.
அவர் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? எதனால் அவர் கொடுக்கல?
காரணம் என்னன்னா, அதிகமாக அவர்கிட்ட வந்து எப்படி சொல்கிறதுனா, பணம் இருக்கா என்னெல்லாம் அந்த இது தெரியாது நமக்கு. இளைஞர்களை ரொம்ப இது பண்ணுறாரு, என்கரேஜ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் சுயேட்சையாகவே நிற்கிறாரு. அவரும் எவ்வளோ கத்துறாரு, முடிஞ்ச வரைக்கும் நான் கத்துறேன், கத்தியே சாவுறேன்டான்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. அதனால் ஒரு லைக் அவர் போடலாம் அப்படின்னு.
ம்
இந்த ஆட்சியில் அதிமுகவில் எல்லா விலைவாசியும் கம்மியான விலையில இருந்துச்சு. அதே நேரத்தில் எங்களுக்கு சலுகைகள் நல்லா கிடச்சிச்சு.
ம்
மக்கள் கையில் காசு இருந்துச்சு. எனக்கு வியாபாரமும் நல்லா இருந்துச்சு. வியாபாரம் ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம் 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 அதனால் திமுக வேணாம் அப்படின்னு சொல்கிறீங்க,
திமுக வேணான்னு சொல்லலை. ரெண்டு மாபெரும் கட்சி, ரெண்டு கட்சி. அதில் வந்து ஏடிஎம்கேக்கு நான் என்னுடைய கருத்து முக்கியத்துவம் கொடுக்குறேன்.
முக்கியத்துவத்தை கொடுக்குறீங்க. சரி, நன்றி.
நன்றி.
எந்த கட்சி வந்தால் உண்மையாலே மக்கள் பணி செய்வாங்க, மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
எனக்கு வந்து நம்ம வந்து யங்ஸ்டர்லாம் இப்போ இல்லை, எல்லாருமே சீமான் தான். நானுமே சீமான் தான். அது வந்து எப்படின்னா, திராவிட கட்சி ஆட்சி வந்து நம்ம பார்த்துட்டோம். இப்போ இப்போ புதுசாக ஒரு ஆட்சி, அவங்க இவ்வளோ ஸ்கீம் சொல்கிறாங்க, ஒரு தடவை கொடுத்து பார்த்தா என்ன அப்படிங்கிறது தான் என்னோட இது.
ம்
இப்போ ஹிமாயூன் அவங்க நம்ம தஞ்சாவூரில் நிற்கிறாங்க, அவங்க தான் வேட்பாளர். எங்களை பொறுத்தளவு அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அவங்க புது புது திட்டங்கள் சொல்கிறாங்க, நம்ம இயற்கை வளங்களை அழிக்காமல் இருக்காங்க. இது ரொம்ப எல்லாரோட ஆசையும் அதுதான். அந்த எலக்ட்ரிக் மிஷினில் மட்டும் எதுவும் போங்கு பண்ணாமல் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது நம்ம நாம் தமிழர் கட்சி.
ம் நாம் தமிழர் கட்சி, ஓகே.
அண்ணனுக்காகவே இப்போ சின்னத்தை இது பண்ணி நிறையா விஷயம் பண்ணாங்க. இருந்தாலும் அண்ணனுக்காக அவ்வளோ கூட்டம் இருக்குது. இப்போ முன்னாடி வேணால் சொல்லலாம், இப்போ மிகப்பெரிய ஒரு சக்தியாக வளர்ந்துக்கிட்டு வருது நாம் தமிழர் கட்சி.
ம் ம்
அவங்க வரணும் கண்டிப்பாக.
அவங்க வரணுன்றீங்க. சரிண்ணே, எதனால் அவர் வரணும்னு நினைக்கிறீங்க? மக்கள் எதனால் அவரை ஏற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து நான் யங்ஸ்டர் தான், எனக்கு வந்து இருபத்தி நாலு வயசாகுது. காலேஜ் முடிச்சுட்டு வேலை இல்லாமல் சுற்றி நிறையா தடவை நிறையா அலைஞ்சிருக்கேன். எல்லாம் என்னென்னமோ பண்ணுறாங்க, ஸ்கீம் கொண்டு வராங்க. இளைஞர்களுக்கு, படித்த இளைஞர்கள் வருஷத்துக்கு எவ்வளோ பேர் படித்து முடித்து வெளில வராங்க, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரணுங்கிறது இந்த அரசாங்கத்தோட கடமை. மற்ற நாடுகள் எவ்வளோ நாடுகள் பார்க்குறோம். ஆனால் அண்ணன் சொல்கிறாங்க, இவ்வளோ பேர் உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பண்ணலாம், உனக்கு எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதில் நீ வரலாம், உன்னை நான் கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனாலேயே மெயினாக நான் ஃபஸ்ட்டு வந்து அதுதான் நமக்கு அடிப்பட்டது வந்து அதுதான். வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே எல்லா பேரண்ட்ஸுமே அவங்கவுங்க பிள்ளைங்க வந்து வேலை வாய்ப்பு பெற்று வாழணும்னு நினச்சா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும். அதுதான் என்னோடய கருத்து. காலங்களில் வந்து ரெண்டு காலம் இருக்குது, இலையுதிர் காலம், வசந்த காலம்னு. இப்போ வந்து இலையுதிர் காலம் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம வளங்கள்லாம் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, சுரண்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. சீக்கிரமே வசந்த காலம் வரப்போகுது. அதுதான் நம்ம அண்ணனோட ஆட்சி காலம். அண்ணனோட டைலாக் ஒன்று சொல்லுவாங்கள்ல, சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு, போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசு.
போர் தொடங்கிருச்சு. இப்போ சீக்கிரமே அண்ணன் வருவாங்க கண்டிப்பாக.
ம் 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 சீமானாவே மாறி நிற்கிறீங்க.
எல்லா இளைஞர்களுமே மாறிக்கிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக வருவாங்க, நடக்கும். அந்த காலம் வசந்த காலம் வந்துக்கிட்டே இருக்குது.
நன்றி.
Thanks.
Thanjai பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, எந்த கட்சி வந்தால் மக்களுக்கு உண்மையாலே மக்கள் பணி செய்வாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
என்னோட கருத்துப்படி என்னன்னா, நாம் தமிழர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். ஹுமாயூன் கபீர் தானே நம்ம பாராளுமன்ற வேட்பாளர் வந்து ஹுமாயூன் கபீர் தான். ஏன்னா படித்த இளைஞர்களுக்கு வந்து வேலை இல்லாமல் அதிகம் இருக்கும். அப்படிங்கும்போது நாம் தமிழர் ஓட்டு போட்டால் தான் வந்து ஆட்சி மாறும். எப்படின்னா நம்ம மக்களுக்கு நிறைய தெரிய மாட்டுது, எது எப்படின்னு எப்படி கொண்டு போகணுன்னு நிறைய தெரிய மாட்டுது. அப்புறம் நாம் தமிழர் ஓட்டு போட்டால் தான் கொஞ்சம் மா மாற்றம் ஏற்படும். ஏன்னா இளைஞர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க. அப்படிங்கும்போது நாம் தமிழர் ஓட்டு போட்டால் வந்து ஆட்சி மாறும், நிறையா மாறும். நான் இளைஞர் நிறையா படித்த இளைஞர் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது நாம் தமிழர் ஓட்டு போட்டால் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக ஜெயிக்க.
இப்போ பெரும்பான்மை இளைஞர்கள் வந்து சீமான் நாம் தமிழர் கட்சியை தேர்ந்தெடுக்கிறீங்க, அதுக்கு முக்கிய காரணமாக என்ன எடுத்துக்கிறது? எதனால் அப்படி தேர்ந்தெடுக்கிறது?
அவர் அவர் பேசுகிற உண்மையானதை தானே எடுத்துக்கிறது, அந்த கருத்தை வந்து உண்மையாக பேசுகிறதா எடுத்துக்கிறது.
ஆ
நான்லாம் நாம் தமிழர் தானே, மூணு வருஷம் நாம் தமிழர். என் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா என் மேலே சத்தியம் பண்ணி ஓட்டு போடுறாங்க இந்த வருஷத்துக்கு நாம் தமிழருக்கு.
புரியல.
எங்கள் அம்மா அப்பா ரெண்டு பேரும் என் மேலே சத்தியம் பண்ணி ஓட்டு போடுறாங்க நாம் தமிழருக்கு. அவ்வளோ பேசி வச்சிருக்கேன். நாம் தமிழர் சத்தியம் வாங்குறேன், எங்கள் அம்மா அப்பா வாங்கியிருக்கேன் நான்.
சத்தியம் நீங்கள் வாங்குறீங்களா?
நாம் தமிழர்
ஏன் சத்தியம் வாங்கி ஓட்டு போட வைக்கிற அளவுக்கு என்ன கட்டாயம் இருக்குது?
அவர் ஸ்பீச்சு பிடிக்கும், அவர் நிறைய செய்யணும்னு ஆசைப்படுறாரு. அவர் கொண்டு எவ்வளோ எவ்வளோ ஆட்சி வந்துட்டு போயிட்டு நாம் த எவ்வளோ அப்படி ஆண்டுட்டாங்க வந்து. இதுக்கு மோடி காங்கிரஸ் ஆண்டிருக்கு, மோடி நிறையா ஆண்டுட்டாங்க. இப்போ இப்போ த இது அதிமுக திமுக எவ்வளோ ஆண்டுட்டு போயிருக்கு, ஒன்றும் செஞ்ச பாடில்லை. அப்படிங்கும்போது நாம் தமிழர் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்து பார்த்தாச்சு, நாம் தமிழர் வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, நாம் தமிழர் தானே வரணும்.
ம் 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 அதனால்
நம்மளோட எய்மே அதான். நிறைய பேர் சொல்லி வச்சிருக்கோம், நிறைய பேர் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோம். நாம் தமிழர் ஜெயிக்கணும் நம்மளோட வேண்டுகோளே அதான். நிறையா வேண்டியிருக்கோம் ப்ரோ, ஜெயிச்சாகணும்
அப்போ இந்த முறை வந்து உங்களுடைய ஓட்டு விவசாய சின்னத்துக்கு தான்.
கட்டாயமாக சொல்கிறோம் ப்ரோ. சா சாவர வரையும் நாம் தமிழர் தான் ப்ரோ.
விவசாய சின்னத்துக்கு தானா?
விவசாய சின்ன ப்ரோ, மைக்கு சின்ன ப்ரோ. விவசாயம் மாற்றி சொல்லக்கூடாது. நாம் தமிழர் வந்து சின்ன மா இப்போ இப்போ பிடுங்கிட்டாங்க அந்த சின்னத்தை வந்து.
அப்படியா? இப்போ என்ன சின்னம்?
இப்போ வந்து மைக்கு சின்னம், ஒலி வாங்கின்னு.
மைக் சின்னம். சரி, நன்றிங்க சகோ.
நன்றி நன்றி சகோதரன்.